நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி குவாலிட்டி அப்படின்னா பக்காவா வேணும்னா இந்த மொபிலியோவை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி ஃபர்ஸ்ட்ல யாரு வந்து பாக்குறாங்களோ அவங்க வாங்காம போக மாட்டாங்க. அப்படிதான் இந்த வண்டி வந்திருக்கு. இது ஒரு we variant, எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்திருக்கு.
I got a switch in my head, I go from living to dead.
ஒரு மினி வீடு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில ஸ்பேஸ் வந்து இருக்கு.
I'll make you have some regrets, and no, I never forget. So now you have a few days.
34,000 kilometre ஓடி இருக்கு.
Blood is some sort of pain, you caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here.
2014, ரெண்டாவது ஓனர். டைரக்டா கஸ்டமர்ட்டே நீங்க வந்து பேசி எடுத்துக்கலாம். ரேட் இன்னைக்கு நம்ம உங்களுக்காக தேடி ஒரு அருமையான கார் ரொம்ப ரொம்ப தெளிவா குவாலிட்டியா நம்ம Bala கார்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். டைரக்ட் கஸ்டமர் கையில இருக்கு. கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா காரைக்குடி அவங்க தான் விற்கணும்னு சொல்லி கொண்டாந்துருக்காங்க. இந்த வண்டியை உள்ள எடுக்கும் போதே, வண்டியோட கண்டிஷன்ஸ் பார்க்கும் போதே, இந்த வண்டி ஃபர்ஸ்ட்ல யாரு வந்து பாக்குறாங்களோ அவங்க வாங்காம போக மாட்டாங்க. அப்படிதான் இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியோட மைலேஜ்ல இருந்து எல்லாமே அரை மைலேஜ் இதுல உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர். அன்னைக்கு அவங்க கொண்டாந்து விடும்போது 19 கிலோமீட்டர் இதுல மைலேஜ் வந்து காமிச்சு. ஒருவேளை அரை மைலேஜ் அவ்வளவு கொடுக்கலன்னா கூட மேக்ஸிமம் ஒரு 2 கிலோமீட்டர் குறைஞ்சா கூட உங்களால இந்த வண்டியில 17 கிலோமீட்டர் அப்படிங்கிறது துல்லியமா எடுக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த வண்டியை பத்தி யூஸ் பண்ண ஸோ அவங்க டைரக்டா அந்த பார்ட்டிக்காரங்க, நீங்க அவங்ககிட்டே டைரக்டா பேசிக்கலாம். Bala cars பொறுத்தளவுக்கு நேர்ல வந்தா உட்கார வச்சு அவங்கள டைரக்டா கால் பண்ணி, இல்ல மேபி நீங்க வர்ற ஷெடியூல்ல அவங்க அவைலபிளா இருந்தாங்கன்னா அவங்கள நேர்லயே வர சொல்லி உட்கார வச்சு பேசி கொடுப்பாப்ல. இந்த வண்டி ஃபர்ஸ்ட் யார் வந்து பாக்குறாங்களோ கண்டிப்பா எடுப்பாங்க, அப்படித்தான் இருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வண்டியில ஒரு சின்ன டாட்டு கூட இல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். வண்டி குவாலிட்டி அப்படின்னா பக்காவா வேணும்னா இந்த மொபிலியோவை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Bala கார்ஸோட லொகேஷன் தென்காசி மாவட்டம். தென்காசில இருந்து நீங்க திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டா சாலைப்புத்தூருக்கு அடுத்தால அடைக்கலாப்பட்டினம், இதுக்கு இடையில தான் பாத்தீங்க அப்படின்னா Bala cars வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய Contact நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வந்து ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கும். இப்போ இந்த வண்டியோட அப்டேட் டீடைல்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. யார் வரணும்னு நினைக்கிறீங்களோ டேரெக்டாக வந்துருங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல Ertiga Ertigaன்னு சொல்லி எல்லாருமே Ertiga பக்கம் போகும்போது Ertigaவோட ரேட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா, 6.5 லட்ச ரூபா 2012 மாடல் கேட்குறாங்க. அதிகபட்சம் 5.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுக்கு. ஆனால் இது ஒரு 2014 மாடல் honda mobilio V variant, நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் வண்டி, அதுவும் பல பலன் கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். வாட்டர் டிராப்ஸ் ஒரு டிராப்ஸ் கூட அப்படியே நிற்காதுங்க, அப்படியே வலிக்கிட்டு வரும். அப்படி இருக்கு வண்டி.
இந்த அளவுக்கு குவாலிட்டி நம்ம ஏன் இவ்வளோ அதிகமாக பேசுறோம்னா இந்த வண்டியில குவாலிட்டி இருக்கு, அதனால சொல்றோம். நீங்க வந்து பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். வண்டியை ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க கண்டிப்பா எடுக்காம போக மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஃபைனான்ஸ் ரேட்டை நீங்க வந்து கஸ்டமர்கிட்ட பேசலாம், அதுக்கு வந்து ஃபுல் கேரண்டி வந்து Bala கார்ஸ்ல கொடுக்காங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி வேணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் வேணும்னா Bala cars உங்களுக்காக பேசி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டி இப்போ சொன்ன மாதிரி தான் இருக்கும். 4 டயரை பொறுத்தளவுக்கு அபோ ஒரு 60 to 70% எடுத்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 34,000 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற டயர் பாயிண்ட் உங்க இந்த வண்டியில உங்களால வந்து பார்க்க முடியும். வண்டி அவுட்லுக் பாருங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்கு. மற்றபடி வண்டி பாடியில நெயில் ஸ்கிராட்ச் கூட இந்த வண்டியில பார்க்க முடியாதுங்க. சைடு லுக் பேக் சைடு வாங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு we variant, எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்திருக்கு. ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. Ertiga ல இவ்வளவு ஸ்பேஸ்லாம் பார்க்க முடியுமா? கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஸோ இதுல இப்படி உட்காந்துட்டே போகலாம் போல, காலை தொங்க போட்டு ஆட்டோல போற மாதிரியே போகலாம் போல. இந்த சீட்டெல்லாம் ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த சீட்டு மட்டும் இல்லாமல் அந்த சீட்டையும் ஃபோல்ட் பண்ணிட்டா, ஒரு பெட்டெல்லாம் தூக்கி போட்டோம் அப்படின்னா ஒரு மினி வீடு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில ஸ்பேஸ் வந்து இருக்கு. ஏசி வந்துருது, ரூஃப் ஏசி வந்துருது. ஏன்னா இதுதான் பாத்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. உள்ள பேக் சைடு இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, double air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு. அவங்க ஒரிஜினாலிட்டியா எப்படி வச்சிருக்காங்களோ அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த அவங்க அப் டு டேட் இன்னைக்கு கொண்டாந்து விடுற வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா அவங்க இந்த வண்டியை விட்டுட்டு போறதுக்கே மனசுல அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சரி, அப்புறம் ஏன் வண்டி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி அவங்களுக்கு இப்போதைக்கு இந்த வண்டி நீடில் அவங்களோட நீட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வண்டி தேவைப்படுது. அவங்களுக்கு பார்க்கிங் வசதி இல்லாதனால. 34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப் டு டேட் வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸை பாருங்க. சர்வீஸ் முதற்கொண்டு எல்லாமே பார்த்து வச்சிருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்க பில்லு மட்டுமே நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைலுக்கு இருக்கு. அது எல்லாமே நீங்கள் நேரில் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், ஏசி வேற லெவலில் இருக்கு. ஏசில இருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி எல்லாமே வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. ஒரு சின்ன அளவு கூட உங்களால வந்து பாடியோட நெயில் ஸ்கிராச் கூட பார்க்க முடியாது, அந்த நான் சொன்ன இடத்த தவிர. இந்த வண்டியை யார் வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக எடுக்காம போக மாட்டாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 2014, ரெண்டாவது ஓனர், டேரெக்டாக கஸ்டமர்ட்டே நீங்கள் வந்து பேசி எடுத்துக்கலாம். ரேட்டு 5,45,000 சொல்கிறாப்புல. ஸோ கஸ்டமர்கிட்ட உங்களுக்காக Bala கார்ஸ்ல பேசி நல்ல ப்ரைஸ் வாங்கி கொடுப்பாப்புல. அவங்க கூட பேசணும், நீங்களே கூட வந்து டேரெக்டாக பேசலாம். அந்த வாய்ப்பையும் வந்து கொடுக்குறாங்க. ஆளை மாற்றி விற்கிற பழக்கம் கிடையாது. டேரெக்டாக கஸ்டமர்னா இவர் தான் கஸ்டமர்னா அவர் பேரில் டேரெக்டாக நீங்கள் அந்த ஆர்சி ஓனரில் என்ன பேர் இருக்கோ அவர்கிட்ட உங்களால் பேச முடியும். அவர்கிட்ட பேசி நீங்கள் வண்டியை வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் டாக்குமெண்ட்ஸ் பற்றி பார்க்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்ட் கண்டிஷனில் கொடுத்துருவாப்ல. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ Bala cars வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, வண்டியை பாருங்க, வண்டி இன்ஜின் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். மைலேஜ் உங்களுக்கு அரை மைலேஜ் காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே வாங்க உள்ள.
அப்படியே உள்ள வாங்க. வண்டியோட அராய் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ARAI mileage பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர். ஓகேவா? ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஆன் ரோட்டில் சப்போஸ் மேபி உங்களுக்கு ஒரு 17 கிலோமீட்டருங்கிறது கொடுத்தா கூட Ertiga உங்களால் வந்து ஃபிட் பண்ண முடியும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் ஃபிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது. இதோட இதே மாதிரி நிறைய உங்களுக்கு அப் டு டேட்டில் அப் டு RC ஓனரோட வண்டியெல்லாம் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.